நானே எதிர்பார்க்கல ஓபன் சந்தோஷமாக இருக்கு டைரக்டருக்கும் ரமேஷ் சாருக்கும் தயாரிப்பாளருக்கும் எல்லாருக்கும் நடிக்கிறேன் எனக்கும் வாழ்த்து நீங்க சொல்லியிருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா எடுத்தோன்னு சாக் இந்த படம் வந்து பெரிய வெற்றி அடையணும் நல்லா வரணும் உங்களுடைய வாழ்த்துக்கள் வேணும் நன்றி அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சியாக நான் ஒவ்வொரு படமும் வந்து பிரசாத் லாப்ல பூஜை போடும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடையும் மிகப்பெரிய ஒரு வேண்டுதலோடையும் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த வகையில் இந்த படம் வந்து ஹிடன் கேமரா ஜித்தின் சார் வந்து நேரடியாக நான் வந்து பார்த்து படம் எனக்கு ஆனால் தெரியும் நிறைய மேட்ச் விளையாட கிரிக்கெட்லாம் விளையாடிருக்கோம் நட்சத்திர கிரிக்கெட்லாம் விளையாடிடுவோம் அது இல்லாமல் வந்து ரொம்ப மிகச்சிறந்த மனிதர் ஆரம்பத்தில் இவர் விஜய் சொல்லும்போது கரெக்டாக சொன்னார் அவரை பற்றி எளிமையாக ஒரு நாலு வார்த்தையில முடிச்சிட்டாரு ஜித்தன் சார் யார் அப்படின்னு சொல்லி ரமேஷ் தான் அவர் பேர்னால ஜித்தன் அப்படிங்கிற பேர் வந்து காரணம் வின்சன் செல்வா சார் அந்த படத்தோடைய இந்த படத்துக்கும் அந்த படத்துக்கும் அந்த படம் தான் அவருக்கு வந்து மிகப்பெரிய அடையாளமாக மாறிச்சு இந்த படம் இந்த பதினாறாவது படம் இன்று ஆரம்பிக்கிற இந்த படமும் அவருக்கு அடையாளம் மாற போகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது அதை சொல்லிடுறேன்

அதாவது சினிமாவில சமகாலத்துல வந்து நடிக்க இன்னும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதே வந்து ஒரு பக்கத்துல கஞ்சக்கரம் சொல்லுவாரு உங்களோட வாழ்றதே பெரிய சாதனை தான்டா அப்படின்ட்டு அந்த மாதிரி சினிமாவில் இப்ப இருக்கிறதே பெரிய சாதனம் அப்படி மாதிரி ஆகி போச்சு அதாவது இது இந்த தொழில் மட்டும் என்னன்னா ரிட்டைர்மெண்டே கிடையாது ஒரு தொழில்ங்க சாதனை வரைக்கும் நடிக்கலாம் எண்பது தொண்ணூறுலையும் நடிக்கலாம் பிறந்த குழந்தையும் நடிக்கலாம் ஆனா இதுல என்ன நடக்கும்னு சொன்னா இப்ப லைம் லைட்ல ஒருத்தங்க இருக்காங்களா இல்லையாங்கிற வச்சுதான் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு நான் பாருங்களேன் வேலையிலிருந்து நடிகர் அப்படிலாம் கிடையாது வாய்ப்புலேருந்து நடிகர் வாய்ப்பிலிருந்து நடிகை வாய்ப்பு இருந்தா தான் சினிமா இல்லைன்னா சினிமா கிடையாது ஸோ இந்த மாதிரி மேடைகளில் நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம் இயக்குனர் அருண்ராஜ் சார் நிறைய திறமையாளர்கள் நிறைய இன்னும் சுற்றிக்கிட்டே இருக்காங்க வாய்ப்பு கிடைக்காதவங்க எங்கிட்டே இருக்காங்க எங்க போறதுன்னு தெரியாம இந்த சோசியல் மீடியாக்கள்ல வர பிரபங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு சேனல்ல பண்ணலாம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஏன்னா இந்த இந்த உலோடு ஃபார்ட்டி எயிட் இன்ச்சு ஸ்க்ரீன்ல ஒரு மொபைல் ஃபோனில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படுறதுலாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது சார் செவன்டி எம்எம் ஸ்க்ரீனில் ஒரு மேஜிக் ஒன்று நடக்கும் அது எல்லாராலுமே பண்ண முடியாது அது சினிமாய்ஸ் பெரிய பிக் ஆர்ட் அந்த அதுக்காக இருக்க நிறைய இந்த நம்ம கையில் சொல்கிற சார் மிகச்சிறந்த நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க அதாவது இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் இன்னும் வந்து வாய்ப்புக்காக இயங்கிக்கிட்டு இருக்க நல்ல நடிகர்களை நீங்கள் பயன்படுத்தணும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க ஸோ வாய்ப்பு கேட்கலாம் சார் மேடையில் இல்லையா ஏன்னா எனக்கு ஒரு சம்பவம் நடந்து நான் இங்கே சொல்லிக்கிறேன் உங்களுக்கு தெரியும் நேஷனல் அவார்டு வாங்கினேன் நம்ம சிவசங்கர் மாஸ்டரு நான் வந்து இரண்டாவது படத்துக்கு சும்மாவே ஆடுவோம் வந்து ரெண்டாவது ஃப்ளோரில் போட்டிருந்தேன் ஆஃபீஸு அதுக்கு வந்து படிக்கட்டு தான் இருக்குது ஏன்னா லிஃப்டே இல்லை ஒரு நாள் என்ன பண்ணுறேன் சார் சார் சிவசங்கர் மாஸ்டர் வந்திருக்கார் அவர் படிக்கட்டில் ஏறி வந்துட்டு மாச மாசு என்ன மாதிரி நான் ஓடி வந்துட்டேன் ஒரு பத்து படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் என்ன மாஸ்டர் நீங்கள் வரக்கூடாது நீங்கள் மாஸ்டர் வரீங்க ஒரு ஃபோன் பண்ணக்கூடாது கேட்டேன் அவர் சொன்னார் என்னை முண்டை நான் உங்கள்கிட்ட வாய்ப்பேட்டு வரலா தான் அப்பேற்பட்ட மனுஷன் கடைசி காலத்துல கூட வாய்ப்பு கேட்டு பேருக்கு வாய்ப்பு கொடுங்க இந்த படத்துல பணியாற்றக்கூடிய அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்கள் கேமராமேன் சார் இசையமைப்பாளர் எடிட்டர் இவங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துகளை சொல்லிக்கிறேன் வந்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய சக கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துகளை சொல்லி மீண்டும் ஜித்தன்ராஸ் அவங்களுக்கு கலந்தவசத்தை கொடுத்து என் சார்பாக மீண்டும் வாங்க சார் சித்தனாக அப்படின்னு சொல்லி எல்லாரும் சார்பாக கேட்டு வெற்றிக்கு வார்த்தைகளை சொல்லி விடைபெறும் நன்றி வணக்கம் தேங்க்ஸ் தேங்க்ஸு எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷம் ஜீவா சார் அதுக்கப்புறம் சித்தன் ரமேஷ் சார் ரெண்டு பேரும் எப்படி சொல்லும் போதுலாம் நாங்கள் உங்களுக்கு ஆஃபீஸுக்குலாம் சித்தன் படுத்த ஆஃபீஸ்க்குலாம் வாய்ப்பு தெரிய வந்திருக்கேன் அதேமாதிரி ஜீவாவுடைய கஷ்டப்பட எல்லாமே ரொம்ப சந்தோஷம் என்னன்னா ஒரு நடிகராக தொடர்ந்து சும்மா என்ன சொன்ன தான் தொடர்ந்து இருக்கிறது பெரிய விஷயம் சினிமாவில் அந்த வகையில் இன்னும் மறக்காமல் அந்த சித்தன் ரமேஷ்ங்கிறது ஒரு சாங்கு அந்த குத்து சாங்கு இன்னைக்கு வரைக்கும் நைட்டாகலாம் போட்டு உங்களை மறக்க முடியாத ஒரு விஷயங்கள் பண்ணிடுறாங்க இப்போ இந்த இங்கே வந்து சினிமாவில் வெற்றி தான் நம்ம தொடர்ந்து போக முடியும் அது உண்மை அந்த வகையில் மறக்காமல் இருக்க இருக்க வைக்கிறது பெரிய விஷயம் அதுக்கு வந்து பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப முக்கியம் இந்த படத்தை வந்து ரமேஷ் சாரை வந்து அடுத்த ஒரு பெரிய ரீஎன்ட்ரி இந்த படம் வந்து கொண்டு போனோம் அதுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணோம் நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம் அது மாதிரி டைரக்டர் அருண்குமார் சார் ஏன்னா நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் மீட் பண்ணேன் அவரு உங்கள் படங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த படத்துல நடிச்சே ஆகணும் அப்படின்னாரு சரி சார் கண்டிப்பாக எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம் என்ன அப்படி கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது பரவாயில்ல அப்போ கண்டிப்பா அந்த படத்தில் நம்ம நடிக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் ஏன்னா வந்து ஒரு டைரக்டர் ஒரு ஆசைப்பட்டால் தான் நம்ம ஒரு படத்தை நடிக்க முடியும் இந்த கேரக்டரை அப்பு கூட்டி நடிக்கணும் இந்த கேரக்டர் இந்த நடிகர் நடிக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் நடிக்க முடியும் அந்த கேரக்டருக்கு நாங்கள் வந்து ஒப்ப கரெக்டாக வந்து ஒன்றி போக முடியும் ஒன்றி போக முடியும் சொல்ல முடியும் அந்த வகையில் இந்த படத்தில் நடிக்க நான் ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஒரு ஷார்ட்டான விஷயம் என்ன வந்து டைட்டில் ஓப்பன் பண்ண வச்சது உண்மையிலேயே பெருமையாக இருந்தது எனக்கு சந்தோஷமாக இருந்தது கேமராமேன் சார் அப்புறம் தயாரிப்பாளர் எல்லாருக்கும் என் மீசேமேன்பானர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிச்சறேன் கண்டிப்பா இந்த பாரம்பரிய வெற்றி எல்லையும் ஆசீர்வாதம் முருகனுடைய ஆசிர்வாதத்தில நன்றி Thank you Good morning everybody I'm actually very happy here to be in front of all of you Thank you Arun sir thank you Shamhu sir thank you Chittendra Ramesh sir for giving me this opportunity My mom once told me dream big being an outsider, i never thought i would be able to do this and stand in front of all of you. i dreamed big. i worked hard, pushed myself every day, and here i am. one message that i would like to give everybody is dream big. work hard, because if i can, you all can do. biggest thank you to arun sir for believing me, believing in me, and giving me this opportunity. thank you. Welcome, welcome. என்னோட பேர் அருண்ராஜ் இங்கே இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ஒரு பிக் தேங்க்ஸ் சொல்கிறாங்க சொல்லி சொல்லிக்கிறாங்க கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் கிளியராக தெரியாது பேசும்போது கொஞ்சம் மலையாளம் கலந்து வருவாங்க கொஞ்சம் மன்னிச்சிருங்க நான் இந்த மேடைக்கை நிற்கிறதுக்கு காரணமே வந்து ஜித்தன் சார் தான் இந்த மேடைக்கு நிற்கிறாங்க மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி தான் நான் அது ஸ்டார்ட் பண்ணோம் ஒரு ரெண்டு படங்கள் பண்ணதுக்கப்புறம் என்னோடய என்னட் சார் மூலமாக ஜித்தன் அமிழ் சார் அவங்க இடியூஸ் பண்ணி கொடுத்தாங்க எதுவும் கேட்கல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட பேர் மட்டும் கேட்டாங்க என்னோடய ஒர்க் பார்த்தாங்க அதுக்கப்புறம் எனக்கு அப்படியே அட்வான்ஸ் கொடுத்த ஒரு படம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க பன்னிரண்டு இன்னைக்கு வரைக்கும் நானும் சாரும் ஒரு ஒன்னா தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த படம் சாரை வச்சு தான் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தாரு ஒன்று இயராக நாங்கள் ட்ரை ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு இந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் எல்லாமே நாங்கள் முடிச்சு இது வரைக்கும் சார் பண்ணதை விட ஒரு பெஸ்ட் படம் நம்ம கொடுக்கணும்னு நினச்சி தான் இந்த ஹிடன் கேமரா நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் இந்த படம் நாங்கள் வந்து சஸ்பென்ஸ் தந்திர மூவியாக நாங்கள் எடுக்கிறோம் கண்டிப்பா ஜித்த ரமேஷோட கம்பேக் இந்த பதினாறாவது படம் வந்து ஒரு கம்பேக்கா வருவாங்க மிக ஹிட்டா வரும் அந்த மாதிரிதான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம் உயிருக்கும் நேரத்துக்கும் ரொம்ப வேல்யூ இருக்குன்னு தான் இந்த படத்தை பத்தி நாங்கள் சொல்ல போறோம் உயிரும் நம்மளோட நேரம் ஒரு வாட்டி போனா அதுக்கப்புறம் திருப்பி வராது அதை பத்தி ஒரு கான்செப்ட் தான் இந்த படத்தில் நடிக்க போறாங்க ஸோ இதை பத்தி நிறைய விஷயங்கள் நான் சொல்லக்கூடாது அதனால இதுதான் கதை இதோட கேமரா வந்து மலையாளத்துல விஎஸ் சஜின்னு சொல்லுவாங்க எங்கூட மலையாளத்துல படம் பண்ணிருக்காங்க ரெண்டு படம் பண்ணியிருக்காரு ஜித்தன் அமித் சாரோட ஒரு படமும் நாங்கள் பண்ணிருக்கோம் சார் புதுசா ஒரு மியூசிக் டைரக்டர் அவங்களை நாங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணி கொடுக்கறோம் அவரும் வந்து விஸ்வா விஸ்வா சார் கிட்ட நான் கே கேட்க வச்சேங்க அதுக்கப்புறம் தான் சார் சார் ஓகே சொல்லிட்டாங்க அது மாதிரி நிறைய விஷயங்கள் பேசணும் எனக்கு என்னென்னு பேசணும் தெரியாது ரொம்ப தேங்க்யூ என்னோட பேரு ഷംഹുളക് കേട്ടത് അപ്പം ഫസ്റ്റ് തമിഴ് രമത് അതിനെ മനസ്സിലോ അത് കൊണ്ടും മലയാളമായി വരും അപ്പൊ എനിക്ക് താങ്ക്സ് നമ്മൾ താങ്ക്സ് അരുൺരാജ് സാർ അതുപോലെ തന്നെ എനിക്ക് ഞാൻ സ്റ്റോറി കേട്ടപ്പം പോ അരുൺരാജ് സാർയാച്ചു ഇത് ഇന്ന് കഥാപാത്രം ചെയ്യാൻ എന്നോട് പോസ് അത് നല്ല ജിത്ത ഓ അന്താളും അന്നാലെ നെ പാത്തേ നെറിയ മൂവി പാത്തേക്ക് അത് അപ്പം തന്നെ ഡിസൈഡ് പണി അന്താള ഫി അപ്പുറം താ ഇത എനിക്ക് ഒരു നേരമേ ഇങ്ങനെ സാറിനെ പാത്ത സാർ ഹൺഡ് പെർസൻറ്റേജ് ഓക്കെ ആഹ് വളരെ താങ്ക്സ് താങ്ക്സ് സാർ ഇങ്ങനെ ജിത്തെ സാർ കിട്ടി നെറിയ തമിഴ് തരത്തൊരു ടെൻഷൻ ഫസ്റ്റ് ടൈം താ എന്താണത് ഇപ്പം നെ മലയാളം വന്നത് എനിക്ക് തരും അത് സാർക്കും

அன்பன் தெய்வம் எல்லாருக்கும் வணக்கம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப வணக்கம் ஸோ நான் என் பேர் ஸ்ரீநிகேத் விஷா ஸோ இது என்னோடய ஃபர்ஸ்ட் படம் என்னோடய ஒரு பாட்டு தான் வந்து கேட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சாங் வந்து ரொம்ப த்ரீ இயர்ஸ் முன்னாடி ரெக்கார்ட் பண்ணது ஸோ அந்த சாங் ஜஸ்ட்டு கேட்டு எனக்கு இந்த ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்த டீம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ அருண்ராஜ் சார் சித்தன் சார் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஸோ இது வந்து கண்டிப்பாக ரொம்ப ஒருத்தருக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அதை அவங்க கரெக்டாக யூஸ் பண்ணும் ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக இந்த வாய்ப்புனா கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன் நல்லா பண்ணுவேன் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை தேங்க்யூ ஸோ மச் செய்திலேரி ஸோ ஹிடன் கேமரா அருண்ராஜ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய நண்பன் கணேஷ் தான் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணார் அந்த டைமில் நான் அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்தேன் இப்போ இந்த டைமில் அவர் எனக்கு அட்வான்ஸ் கொடுக்குறாரு அதுக்கே கொஞ்சம் சந்தோஷமாக மீன்ஸ் பாஸ்ட் டூ இயர்ஸாக சேர்ந்து வேலை செய்யணும்னு பிளான் பண்ணியிருந்தோம் டூ இயர்ஸாக அவரும் கதை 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 கொண்டு வந்திருந்தார் ஆனால் சரியான தயாரிப்பாளர் யாருமே இல்லை சரி எங்கள் பேனர்லேயே பண்ணலான்னு பார்த்தோம் ஆனால் எங்கள் பேனரில் கொஞ்சம் நூறாவது மூவியை கொஞ்சம் பெரிய படமாக பண்ணணும்னு மீன்ஸ் பெரிய ஹீரோ வச்சு இது பண்ண போகிறோம் இப்போ நைன்ட்டி நைன்த் மூவி போயின்னு சூப்பர் குட்டில் ஸோ அடுத்தது நூறாவது வந்து ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் பாடம் ரிலீஸ் பண்ண போகிறோம் ஸோ ஃபர்ஸ்ட் ஹிட் அண்ட் கேமரா அவர் ஸ்டோரிஸ் ஒன்றும் போது ஓகே டூ இயர்ஸ் மீன்ஸ் ஒரு வருஷம் சும்மா தான் உட்காந்துருந்தோம் ஏன்னா கதை எதுவுமே சரியாக அமையல இந்த டைம் அருண் வந்து சொல்லியிருந்தாரு இந்த கதை சார் நல்லா அப்படின்னு சரி கேட்டேன் ஸோ சஸ்பென்ஸ் த்ரில்லாம் கண்டிப்பாக இது வந்து நல்லபடியாக வெளியே வரணுன்னு நம்புகிறேன் ஏன்னா எங்களுக்கு பூஜை தான் இன்னும் வேறு எதுவுமே ஸ்டார்ட் பண்ணலை அடுத்த தான் ஷூட்டிங்கே போக போகிறோம் அண்டு இங்கே வந்திருக்கும் எல்லாருக்கும் என்னோடய நன்றி அண்டு தேங்க்ஸ் டு ப்ரொடியூசர் ஏன்னா என்னை என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு அவரு ஸோ தேங்க்ஸ் ஏன்னா இவ்வளோ செலவு பூஜைக்கே இவ்வளோ செலவு பண்ணுறாரு கொஞ்சம் சப்போஸ் நான் இன்றைக்கி லேட்டாக வந்திருந்தேன்னா வேறு ஹீரோ மாற்றிருப்பார் அவர் ஏன்னா அந்த மாதிரியான அவர் வெயிட் பண்ண வச்சா யாருமே பிடிக்காது அவருக்கு ஸோ நான் நல்லா இல்லை ஆஃபீஸ் சீக்கிரமாக போயிட்டாங்கன்னா இல்லாட்டி எனையும் வேணா சொல்லி என் அட்வான்ஸ் வேறு யாருக்கும் போய் கொடுத்துருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் ஸோ தேங்க்ஸ் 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 அப்புக்குட்டிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் சுகுமார் தேங்க்ஸ் அ லாட் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறோம் ஸோ சூப்பர் ஆக்சுவலி அருண் பற்றி சொன்னோன்னா அவர் எனக்கு என்னை டேரக்ட் தான் என்னை விட மீன்ஸ் என்னோட ஃபேன் சொல்லலாம் ஏன்னா இன்ஸ்டா ஃபேன் ஃபேன் பேஸ் பார்த்தோன்னா இவர் தான் ஃபுல்லாவே ஃபாலோ பண்ணின்னு இருப்பார் அவர் தான் போட்டுன்னு இருப்பார் ஸோ ஃபேனு கம் டேரக்டராக ஆயிருக்காரு ஸோ கண்டிப்பா இந்த படம் வந்து தப்பா பண்ண மாட்டேன்னு நான் நம்புகிறேன் ஏன்னா இவ்வளோ சப்போர்ட் பண்றேன் ஸோ சப்போர்ட் பண்ணதுக்கு கரெக்டாக இது இது அவுட் வெளியே வரணும் கரெக்டாக நல்லபடியாக வரணும் அண்ட் மிக மிக விரைவில் படம் ரிலீஸ் எப்போன்னு நாங்கள் அனவுன்ஸ் பண்றோம் ஆனால் அதே ப்ரொடியூசரே சொல்லிவிடுவார் அது அதுவே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அதுவே அந்த வந்து வேற வேற மறுபடியும் அந்த படமே கேன்சல் பண்ணி வரோம்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு இருக்காரு ஸோ தேங்க்ஸ் தேங்க்ஸ் லாட் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க தேங்க் யூ